ஏதேதோ கால் போன போக்கில் போனேனா, உன் பேரும் என் பேரும் ஒன்னா பார்த்தேனா, கண்ணாடி முன்னாடி செய்யானேனா, உன் கண்ணில் நீ வைக்கும் ஐயானேனா, கொஞ்சம் பார்க்கணும் கைகள் கோர்க்கணும், ஜோடி சேர்ந்து லவ்வர்ஸாக ஊரை சுத்தணும், பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரேஜ் கெட்டி மேலும் எங்கும் கேட்கணும். அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நீ என் ஆளு. அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நீ என் ஆளு. ஒரு தலை காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒரு தலை காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல கைய பொடி ராசாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர ராசாத்தி, என் உசுர ஓ உசுரா தார.
கத்தார் மண்ணில் வாழும் உங்களின் பாடும் திறமையை வெளிக்கொண்டு வர நாங்கள் தயார். நீங்கள் தயாரா? நீங்கள் 18 வயதிற்கு மேற்பட்டவரா? உங்களுக்கு பாடும் திறமை உள்ளதா? நீங்கள் விரும்பும் பாடலை உங்கள் குரலில் பாடும் காணொளி ஒன்றை எமக்கு அனுப்புங்கள். இன்றே Q Tamil இணைந்து நாளைய சூப்பர் ஸ்டார் ஆகுங்கள். Q Tamil super star, Qatar மண்ணில் ஓர் குரல் தேடல்.